நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலைக்கு கிடைக்க போகும் மெகா பதவி, இணையத்தில் குவியும் வாழ்த்துக்கள். இந்த செய்தியை நேற்றுலேருந்தே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பதவியை அண்ணாமலை அவர்கள் ஏற்பாரா இல்லையா? அந்த பதவி மட்டும் இல்லாமல் இன்னொரு பதவியும் அண்ணாமலைக்கு கிடைக்க போகுதாமே, அந்த பதவி அண்ணாமலைக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அண்ணாமலை அவர்கள் நீண்ட நாளாக ஒரு தனி கட்சி தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாராம். இப்போ அந்த கட்சியை தொடங்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தான் தொடங்க போகிறாரா அப்படின்றத சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அண்ணாமலை அவர்களுக்கு தேசிய பாஜக செயலாளர் பதவி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற செய்தி தான் வெளிவந்தது. தமிழ் மீதும் திருக்குறள் மீதும் மாறாத பற்று கொண்டவர், தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டு இருந்தார். கடந்த காலங்களில் எம்பியாக இருந்த தருண் விஜய் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அண்ணாமலைக்கு தேசிய பாஜக செயலாளர் பதவி கொடுக்குறாங்க, இது தேசிய தலைவர் பதவிக்கு இணையான ஒரு பதவி, இனிமேல் அண்ணாமலை அவர்கள் டெல்லியில் தான் இருக்க போகின்றார். ஸோ யாருக்கு என்ன பதவி கொடுத்தா அது சரியாக இருக்குமோ அந்த மாதிரி அண்ணாமலைக்கு தேடி அந்த பதவியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தருண் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் மீது மாறாத பற்று கொண்டவர் அல்லவா, அதனால் திருக்குறளை கோடிட்டு அண்ணாமலைக்கு தேசிய செயலாளர் பதவி கொடுத்தது சரியான பொருத்தம். அவருடைய உயரம் என்ன என்பதை பற்றி பாஜக தெரிந்து வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென் மாநிலங்களில் அண்ணாமலை என்றாலே ஆரவாரம்தான். அதனால் அண்ணாமலைக்கு தேசிய செயலாளர் பதவி கொடுத்தது அவர் பாஜகவில் அடுத்தடுத்த உயரம் போவதற்கும் அரசு பதவி அடைவதற்கும் முதல் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். இவரை தொடர்ந்து மைசூர் எம்பி யுத்துவீர் உடையார் அவர் வந்து அண்ணாமலைக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அண்ணே, உங்களுக்கு தானே இந்த பதவி பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக வலைதளவாசிகளும் அண்ணாமலைக்கு தேசிய செயலாளர் பதவி கொடுக்க போகிறாங்க சொன்ன உடனே எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பதவியை அண்ணாமலை ஏற்பாரா? ஏன்னா தினமலருக்கா இருக்கலாம், இல்லை தினத்தந்திக்கா இருக்கலாம். நம்முடைய அமித்ஷா அவர்கள் பேட்டியளிக்கின்ற பொழுது அண்ணாமலையுடைய உழைப்பு தமிழகத்தில் மிகப்பெரியது, அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு என்பது டெல்லி வரைக்கும் இருக்குது. அதனால் கட்சியில் அவருக்கு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதவி கொடுக்க போகிறோம், அவருடைய பணிகளை தேசத்துக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. லேட்டஸ்ட்டாக கூட ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவில் கட்சி முக்கியத்துவம் தரும், முக்கியத்துவம் வாய்ந்த பதவியும் தரும் அப்படின்னு ரெண்டுமே சொல்லியிருந்தார்.
ஆனால் எம்பி பதவி கொடுக்க போகிறாங்க, ஒரு இணையமைச்சர் ஆக்க போகிறாங்க அப்படின்னாங்க. ஆனால் அண்ணாமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணாப்பா, ரெண்டுமே வேணாப்பா அப்படின்னு மறுத்துட்டார். அதனால தான் அதிமுக தரப்பில் இருந்தும் 2 பேர் அதிமுக எம்பிக்களாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதே மாதிரி ஆந்திராவிலையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் தெலுங்கு தேச கட்சியை சார்ந்தவங்களே வந்து எம்பி ஆனாங்க. இந்த 2 இடத்துல தான் சீட்டு கேட்டு வச்சிருந்தார் அமித்ஷா. ஆனால் அண்ணாமலை மறுத்ததன் காரணமாக வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த முறை வந்து தேசிய செயலாளர் பதவியை ஏற்பாரா அப்படின்னு பார்க்கும்பொழுது அண்ணாமலை கடந்த காலங்களில் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, என்னை ஏன் தமிழ்நாட்டை விட்டு அனுப்புறதுலேயே இருக்கிறீங்க, நான் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நிர்வாக ரீதியாக ஒட்டுமொத்தையும் மாற்றி அமைக்க வேண்டும். அதிமுக மாற்று திமுக, திமுக மாற்று அதிமுகவா, இந்த அரசியல் மாற்றத்தை நான் செய்ய போகிறதில்ல, நான் அடிப்படையில் ஒரு மாற்றத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அதனால் தேசிய செயலாளர் பதவியை ஏற்றுக்கொண்டு டெல்லி போவாரா அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்குள்ளே இருக்கிறது. ஏன்னா நம்ம தமிழகத்திலே வந்து தேசிய மகளிர் அணி தலைவி இருக்கிறாங்க வானதி சீனிவாசன். அவங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த விதமான மதிப்பும் கிடையாது. தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு தான் எல்லா மதிப்பும். ஒரு பொதுக்கூட்டம் என்றாலே தேசிய அளவில் மகளிர் அணிக்கு தலைவியாக இருக்கிறாங்களே, அவங்க ப்ரெஸ் மீட்டு கொடுக்கட்டும் அப்படின்லாம் கிடையாது. மாநில தலைவர் யாரோ அவங்களுக்கு தான் மதிப்பு. அதனால் தேசிய அளவில் பெரிய பொறுப்பில் இருந்தால் கூட பிற மாநிலங்களுக்கு போனால் அங்கே இருக்கிறவங்க மதிப்பு கொடுப்பாங்க. ரெண்டாவது, தேசிய அளவில் பொறுப்பு வாங்குகின்ற போது எந்த மாநிலத்துக்கு வேண்டுமானாலும் போகலாம், எந்த நிர்வாகி வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம், அவங்களுடைய அதிகாரத்தின் அடிப்படையில். அப்படி இருக்கும்போது இந்தியா முழுவதும் சுற்றி பார்ப்பதற்கும் இந்தியா முழுவதும் பாஜக வளர்ப்பதற்கோ இல்லை பாஜக கட்டமைப்பு எப்படி இருக்குது என்று தெரிந்து கொள்வதற்கோ தேசிய செயலாளர் பதவி உதவும். அதே மாதிரி தேசிய மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பல நாள் வந்து டெல்லி மற்றும் பிற மாநிலங்களே சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் அவங்க குரல் எடுபடவே இல்லை. ஆனால் தேசிய செயலாளருங்கிற போது அண்ணாமலை அவர்கள் இந்தியா முழுவதும் தெரியலாம், தென் மாநிலங்கள் முழுவதும் நன்றாக தெரிந்த அண்ணாமலை இந்தியா முழுவதும் தெரியலாம். ஆனால் தேசிய செயலாளர் என்கின்ற பொழுது தமிழகத்தில் அவருக்கான மதிப்பு இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது வானதி சீனிவாசன் அவர்களுக்கு என்ன மதிப்பு இருக்கிறதோ அவ்வளோ மதிப்பு தான் அண்ணாமலைக்கும் இருக்கும். அதனால் தேசிய செயலாளர் பதவி அவர் ஏற்பாரா என்பது எனக்கு தெரியாது. இதை அடிப்படையாக வச்சு பாஜக இன்னொரு பதவியும் தரப்போகுது அப்படின்னு வந்து பேசப்படுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் பொறுப்பாளராக அவரை நியமிக்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் 2026 அவர் தான் வியூகம் வகுக்க போகிறாரு, அவர் தான் பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறாரு. ரெண்டாவது, கரிஷ்மேட்டிக் லீடராக அறியப்படுகின்றவங்க யார், மக்களிடையே பரிச்சயமானவங்க யார், நட்சத்திர பேச்சாளர் யார், அவங்களாம் என்ன பேசணும், எந்தெந்த மாவட்டத்தில் அவங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு எல்லாவற்றையும் லிஸ்ட்டு போட்டு அண்ணாமலை வச்சுருக்கிறாராம். அதனால் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்படலாம், அவர் தலைமையில் தான் எல்லாமே நடக்கலாம். எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி தொகுதி இது மட்டுமே நயினார் நாகேந்திரன் அவர்கள் இறுதி செய்வார். ஆனால் பிரச்சாரங்களில் இருந்து தேர்தல் வேலையிலிருந்து அண்ணாமலை தான் செய்ய போகிறாரு. அதனால் தமிழ்நாட்டிலையும் இருக்கலாம் அண்ணாமலை ஆசைப்படி. இரண்டாவது, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவேன் என்று சபதம் எடுத்து இருக்கின்றார், அதுவும் நிறைவேறும். அதனால் தேர்தல் பொறுப்பாளர் பதவி மட்டும்தான் அண்ணாமலை ஏற்பார், தேசிய செயலாளர் பதவியில் ஏற்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்பா பிரதமர் ஆகலாம்பா அண்ணாமலை, தேசிய செயலாளர் என்றால் சும்மாவா? அதனால் அவருடைய வயதும் அவருடைய அனுபவம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் தேசிய செயலாளர் பதவி ஏற்றாங்கன்னா அனுபவமும் பெறலாம், இன்னும் ஏஜ் இருக்கிறதுனால பிரதமர் வரைக்கும் போகலாம்பா. பாஜகவில் 75 வயதுக்கு மேற்பட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து வழிகாட்ட குழுவுக்கு அனுப்பிடுவாங்க. ஆனால் 75 வயது வரைக்கும் என்ன வேணாலும் கலக்கலாம். இன்னும் அண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட ஒரு 34 வருடங்கள் அப்படியே இருக்குது. இப்போவே தேசிய செயலாளர் பதவி கிடைக்குதுன்னா அடுத்தது தேசிய தலைவர் பதவி கூட கிடைக்கலாம். இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாஜகவில் இன்னொரு கருத்தையும் சொல்கிறாங்க. கட்சியில் யார் உயர் பதவியில் இருக்காங்களோ அவங்க உச்சபட்ச பதவிக்கு வர முடியாது ஆட்சி அதிகாரத்தில். இப்போ ஜேபி நட்டா இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவரால் ஒரு அமைச்சராக முடியும், ஆனால் அவர் பிரதமராக முடியாது. அமித்ஷா இருக்காருன்னு வச்சுங்களேன், உள்துறை அமைச்சர் வரைக்கும் தான் நிற்கலாம், ஆனால் அவர் பிரதமராக முடியாது. ஏன்னா அவங்க கட்சியில் உச்சபட்ச பதவியை அடைஞ்சிட்டாங்க, அதுக்கு மேலே ஆட்சி பதவிக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பாஜக எப்போதுமே ரெண்டு லைனை வச்சிருக்குது. நீ போகிறதா இருந்தால் கட்சி ரீதியாக போயிட்டே இரு, எவ்வளோ உயரம் வேணாலும். அதே மாதிரி ஆட்சி அதிகாரங்கள் என்றால் நீ அந்த லைனில் போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான லைனை தான் வந்து எப்பவுமே பிடிப்பாங்க. அதில் யார் கட்சிக்கு யார் ஆட்சிக்கு என்று தனித்தனியாக வகுத்து வைப்பாங்க. இப்போவே பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட தலைவராக என்று 40-50 பேரை முன்னிறுத்துறாங்க. அதில் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் வரைக்கும் கொண்டு போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொண்டு போக மாட்டாங்க. ஒன்று, அவர் தமிழன். இரண்டாவது, தென் மாநிலங்களில் இருந்து பாஜக ஒருத்தரை வந்து பிரதமர் ஆக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வாய்ப்பு இல்லை. அவங்க இந்தி பெல்ட்டில் இருந்து தான் ஒருத்தர் பிரதமர் ஆக்குவாங்க. ஆனால் கட்சி என்றும் போது அவங்க தலைவர் பதவி கூட கொடுப்பாங்க, பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கூட கொடுப்பாங்க, ஆனால் பிரதமர் ஆக்க மாட்டாங்க. ஆனால் கடந்த காலங்களில் இன்னொரு செய்தியும் அடிபட்டது, தேசிய இளைஞரணி தலைவராக அண்ணாமலை போட போகிறாங்க அப்படின்னு. ஆனால் தேஜஸ்வி சூர்யா இருக்கார் இல்லையா, அவரை தாண்டி இளைஞரணி செயலாளராக இளைஞரணி தலைவராக போடுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அதையும் போட மாட்டாங்க. ஆனால் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் தேசிய செயலாளர் பதவிக்கு போக மாட்டார், தமிழ்நாட்டில் தான் இருப்பார். அண்ணாமலை நினைப்பது ஒன்றே ஒன்று தான், அது எனக்கு நல்லா தெரியும். தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். நானா விஜயா சீமானா 3 பேரும் மோதி பார்த்துருவோம் அப்படின்னு அடுத்த கட்ட தலைவர் லிஸ்ட்டில் அவர் நினைக்கிறாரு. நம்ம கிட்ட இருந்து போன தலைவர் பதவியானது மீண்டும் தமிழகத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். கட்சியை 5 ஆண்டுகளில் மற்ற கட்சிகளுக்கு இணையாக வளர்த்து 2031 தேர்தலில் பாஜகவை தமிழகத்தில் ஆட்சி கட்டில் ஏற்றிட்டு அதற்கு பிறகு ஆடு மாடு மேய்க்க கூட போயிடலாம் அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறார். இதுதான் உண்மை.
முதலமைச்சர் வேட்பாளராக நியமிக்கலாம் பாஜக 2031. அதற்குள்ளாக நாம் வந்து கட்சியை வளர்த்து விட வேண்டும். நம்ம கிட்ட போன தலைவர் பதவி நமக்கு மீண்டும் கிடைக்கணும். அது வரைக்கும் நம்ம தேசிய செயற்குழு உறுப்பினராகவே இருக்கணும். பெரிய பதவி எதுவும் வாங்கிவிடக்கூடாது. பெரிய பதவிக்கு போயிட்ட பிறகு மீண்டும் தலைவர் பதவிக்கு வருவது ரொம்ப கஷ்டம். அதை சிந்திக்க மாட்டாங்க. நீ தேசிய அளவில் செயலாளர் பதவிக்கு போயிட்டுனா ஒரு மாநில அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மீண்டும் பரிசீலிக்க மாட்டாங்க. அதனால் நமக்கான தலைவர் வாய்ப்பானது போயிடுது. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றமும் ரெண்டாவது அடிப்படையிலே மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். ஊழலை ஒழிக்கணும், குடும்ப ஆதிக்கத்தை ஒழிக்கணும், மன்னராட்சி முறையை ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அண்ணாமலை அவர்கள் இங்கே தான் தலைவராக இருக்கணும், இங்கே தான் அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைப்பதனால நிச்சயமாக தேசிய அளவுக்கு அதுவும் பொதுச் செயலாளர் பதவி வரைக்கும் போயிட்டு மீண்டும் இங்கே வருவாங்களா, அப்படி யாரையாவது வந்து மீண்டும் மாநில தலைவராக மாற்றிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரியல. நீங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ கூட வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தேசிய மகளிர் அணி தலைவர் பதவி கொடுத்ததுனால தான் மாநில தலைவர் பதவியானது அவருக்கு தராமல் இருக்காங்க. இல்லைனா அண்ணாமலைக்கு அடுத்தது வானதி சீனிவாசன் தான் தந்திருப்பாங்க. நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக கேட்டிருந்தார், எனக்கு தலைவர் பதவி வேணும் என்று சொல்லிட்டு. இபிஎஸ் நல்ல உறவில் இருப்பதனால நயினார் நாகேந்திரனுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் தேசிய மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்களுக்கு அடுத்த வாய்ப்பு தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தேசிய செயலாளர் பதவிக்கு போயிட்டாருன்னா வானதி சீனிவாசனுக்கு மாநில தலைவர் பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தேசிய செயலாளர் பதவி ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் தமிழ்நாடு தேர்தல் பொறுப்பாளராக நிச்சயமாக அண்ணாமலை வந்து ஒத்துக்குவார். ஆனால் இன்னொரு கருத்தும் இருக்கிறது. தேர்தல் பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டார், அவர் அனைவருக்குமான மனிதராக இருக்க மாட்டார். ஏன்னா அவர் முருகன் மாநாட்டில் பேசின விஷயமா இருந்தாலும் சரி, ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் பேசின விஷயமா இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவவாதியாக பேசியிருக்கின்றார். ஆனால் தேர்தல் பொறுப்பாளர்கள் என்கின்ற போது, தேர்தலை சந்திக்கின்ற போது அனைவருக்குமானவராக இருக்கணுமே. அதனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பொறுப்பாளராக போட்டால் அதிமுக இணக்கமாக வேலை பார்க்குமா? மதம் மாறக்கூடாது, மதம் மாறினாலும் மீண்டும் நம்ம மதத்துக்கு கொண்டு வரணும். நம்ம இந்து மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருது, முஸ்லீமுடைய மக்கள் தொகை அதிகரிக்கிறது, கிறிஸ்துவருடைய மக்கள் தொகையும் குறைகிறது. அதனால் நாம் வந்து ஒருத்தரை கூட மதம் மாற விடக்கூடாது என்று சொல்லிட்டு அடிப்படையில் திமுக என்ன பண்ணிகிட்டு இருக்குது, அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்லாம் புட்டு புட்டு வச்சார். ஸோ மத மாற்றத்துக்கே ஒத்துக்காத அண்ணாமலை அவர்கள் எப்படி மதசார்பற்றவராக தேர்தல் வியூகம் வகுப்பார், அனைவருக்கும் மாணவராக எப்படி இருப்பார்? அதனால் அண்ணாமலை பேசின வீடியோக்களை எடுத்து போட்டு திமுக சிறுபான்மையினர் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்துமே, இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்துமே. அதனால் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பொறுப்பாளர் ஆவதற்கு ஒத்துக்குவாரா அப்படின்றது தடையாக இருக்கிறது. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பெரிய பதவிக்கு எதுவும் போகக்கூடாது, தமிழ்நாட்டில் தான் இருக்கணும், தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும், மீண்டும் தலைவராகணும். 2031 நாம் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை ஆட்சி கட்டில் உட்கார வைக்கணும், அதற்கான வேலை பார்க்கணும், வேகமாக கட்சியை வளர்க்கணும். இளைஞர்கள் வந்து என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை நம்ம செய்யணும். மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறவங்க தான் இங்கே அதிகமான பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாற்றத்தை விஜயாலேயோ சீமானாலேயோ செய்ய முடியாது. ஏன்னா அனைவரையும் அரவணைக்கின்ற இடத்துல விஜயோ சீமானோ இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு தமிழ் அடையாளம் இருக்குது, ஒருத்தருக்கு சிறுபான்மையர் அடையாளம் இருக்குது. ஆனால் அண்ணாமலைக்கு பெரும்பான்மை அடையாளம் இருக்குது. என்ன பெரும்பான்மை அடையாளம்? இந்து பெரும்பான்மை அடையாளம் இருக்குது. அதனால் நிச்சயமாக மாற்றம் வரும். தலைவரான பிறகு இந்த இந்துத்துவாக்காக மட்டுமே பேசுகிறார் இல்லையா, அந்த விஷயங்களை விட்டுட்டு அனைவருக்கும் ஆனவராக தன்னை கட்டமைத்துக் கொள்வார். ஸோ அதனால் 2031 தான் இலக்கு. ஆனால் தேசிய செயலாளர் பதவி ஏற்க மாட்டார். அமித்ஷாவே கணக்கு போட்டு அவருக்கு இந்த பதவி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஜூலை 10ஆம் தேதி அகில இந்திய பாஜக தலைவர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதற்குள்ளாக இவருக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி நினைக்கிறதாம். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாராம். என்னப்பா தனி கட்சி தொடங்க போகிறாருன்னு சொன்னால் அதை பற்றி பேசவே இல்லைன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மேட்ரே இல்லைங்க. ஆனால் பல பேர் வந்து அண்ணாமலையை தமிழ்நாட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சாங்கன்னா அவர் தனி கட்சி தொடங்குவாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து அந்த அளவுக்கு பொருளாதாரம் அண்ணாமலைகிட்ட கிடையாது. ஆனால் செல்வாக்கு இருக்கிறது. ஏன்னா சீமான்லாம் கட்சி தொடங்குகின்ற பொழுது அவருக்கு வாக்கு 1% தான் விழுந்தது. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை கூட தனி கட்சி தொடங்கினார்னா குறைந்தது 3% வாக்கு விழும் அவருக்கு. ஆனால் செல்வாக்கு இருக்குது, ஆனால் கையில் பணம் இல்லை. அதுவும் இல்லாமல் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து இங்கே ஒரு தனி கட்சி தொடங்க முடியாது. ஏன்னா மத்தியில் அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அந்த கட்சியிலேருந்து விலகி கொடுக்குற பதவியெல்லாம் திறந்துட்டு தனி கட்சி தொடங்கினா விட்டுருவாங்களா? அதிமுகவையே ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்க. புதுசாக கட்சி தொடங்கின நம்முடைய விஜய் அவர்களே கூட்டணிக்கு கொண்டு வந்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் பிரியக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு. அப்படி இருக்கும்போது பாஜகவை ரெண்டாக உடைச்சி பாஜக ரெண்டாக போகிறதுக்கு தேசிய தலைமையானது வழி விட்டுருமா அண்ணாமலைக்கு? அதனால் தனி கட்சி தொடங்குவது என்பது நெருப்புடன் விளையாடுவது அண்ணாமலை. அந்த தப்புலாம் அண்ணாமலை செய்ய மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அவர் இங்கேயே தலைவர் பதவி கொடுங்க, நான் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் தேசிய செயலாளர் பதவியில் தான் இருப்பார். தேசிய பொதுச் செயலாளர் பதவிக்கு போக மாட்டார். தேசிய செயற்குழு உறுப்பினராகத்தான் இருப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பெரிய பதவி கிடைத்திருக்கிறது, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மாநில தலைவருக்கு மீண்டும் வர முடியுமா என்பது நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்கள். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் பாஜகவில் இவ்வளோ பெரிய பொறுப்பு கிடைப்பது யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பு. அண்ணாமலை என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இணையதளத்தில் அண்ணாமலைக்கு புதிய பொறுப்பு கிடைத்த உடனே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். சரி, அந்த பொறுப்பு கிடைத்தா தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? அண்ணாமலை எதிர்பார்க்கின்ற அரசியலை இங்கே கொண்டு வந்து செய்ய முடியுமா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.